Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அவசரமாக எங்கே போவேணும் அப்பனே? அதையும் தங்களோட ஜோதிடத்தில் பார்த்து சொல்லக்கூடாதா? எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, போனால் அந்த காரியம் சித்தி ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கேட்கறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். ஜோதிடத்தில் ஆருடம் சொல்கிறதுக்கும் ஏதாச்சும் ஒரு ஆதாயம் இருக்கணும் அப்பனே. ஜாதகம் வேணும், இல்லைன்னா பிறந்த நாள் நட்சத்திரம் அதுவாச்சும் தெரியணும், இல்லைன்னா ஊரும் பேருமாச்சும் தெரிஞ்சிருக்கணும். என் பேரு வந்தியத்தேவன். ஆஹா, வாணர் குலத்தவனா? ஆமா. வல்லவரையன் வந்தியத்தேவனா? அவனேதான். அப்படி சொல்லு தம்பி, முன்னமே சொல்லியிருக்க கூடாதா? உன் ஜாதகம் கூட என்கிட்ட இருந்துச்சே, தேடி பார்த்தா கிடைக்கும். ஓஹோ, அது எப்படி? என்னை போல ஜோதிடர்களுக்கு வேற என்ன வேலை? பெரிய வம்சத்துல பிறந்த பெண்கள் பிள்ளைகளோட ஜாதகங்களை நாங்க சேர்த்து வச்சுக்குவோம். நான் ஒன்றும் அப்படி பெரிய வம்சத்துல பிறந்தவன் இல்லையே. நல்லா சொன்ன. உன் குலம் எப்பேற்பட்ட குலம்? வாணர் குலத்தை பத்தி கவிவாணர்கள் எல்லாருமே எப்படி பாடியிருக்காங்க தெரியுமா? ஒருவேளை நீ கேட்டிருக்க மாட்ட. ஒரு கவிதையத்தான் சொல்லுங்களேன், கேட்கலாம். உடனே ஜோதிடரும் ஒரு பாடலை பாட ஆரம்பிச்சிட்டார். பாடி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பாடல் கவி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. கவி காதுக்கு நல்லாத்தான் இருக்குது. Okay, bye.